Tenth standard ஹிஸ்ட்ரியில் செவன்த் லெசன் காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக இந்தியாவில் நிறைய விவசாயிகள் கிளர்ச்சி நடந்துச்சு. அந்த வகையில் பராசி இயக்கம் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஷாஜி ஷரியத்துல்லா தலைமையில் இந்த ஃபராசி இயக்கம் வந்து நடந்துச்சு. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாவது வருஷம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வருஷத்தில் ஷாஜி ஷரியத்துல்லா இறந்ததுக்கு அப்புறமா அவரோட மகன் டுடுமியான் தலைமையில் இந்த இயக்கம் வந்து நடந்துச்சு. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி டுடுமியான் சொன்னார். அதனால நிலத்துக்கு வாடகை வசூலிக்கிறதும் வரி விதிக்கிறதும் வந்து கடவுளுக்கு எதிரானதுன்னு சொல்லி சொன்னார். இப்போ நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்ற கூற்று யாருடையதுன்னா டுடுமியான். அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்தில் டுடுமியான் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளில் நோவாமியான் தலைமையில் வந்து இந்த இயக்கம் நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் வஹாபி இயக்கம். வஹாபி இயக்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு வாக்கில் வந்து நடந்துச்சு. யார் தலைமையிலனா டிடுமிர் தலைமையில். அடுத்தது கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நடந்துச்சு. இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எதுன்னா அது கோல் கிளர்ச்சி. இது எங்கெல்லாம் நடந்துச்சுன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற சோட்டா நாக்பூருங்கிற பகுதியிலையும் ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற சிங்பூங்கிற பகுதியிலையும் வந்து நடந்துச்சு. இந்த கிளர்ச்சி நடைபெற்றதுக்கான காரணம் என்னென்னா அதிக வட்டிக்கு பணம் கொடுக்கும் வட்டிக்காரர்களுக்கு எதிராக வந்து இந்த கிளர்ச்சி நடைபெற்றுச்சு. அடுத்து வந்து சாந்தலர் கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்கில் பீர் சிங் தலைமை சமூக கொலை நடவடிக்கைகள் வந்து நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் சித்து மற்றும் கனு என்ற சாந்தலர் இனத்தை சேர்ந்த ரெண்டு சகோதரர்கள் தலைமையில் வந்து இந்த கிளர்ச்சி வழிநடத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் சாந்தலர் வசமிருந்த பகுதியை வந்து ஒழுங்குபடுத்துகிற சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அடுத்து முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி யார் தலைமையில் நடைபெற்றுச்சுன்னா பிர்சா முண்டா தலைமையில் நடைபெற்றுச்சு. இது வந்து எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். முண்டா கிளர்ச்சி யார் தலைமையில் நடந்துச்சுன்னா பிர்சா முண்டா. முண்டாங்கிற இன மக்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்காக பிர்சா முண்டா வந்து முயற்சி பண்ணார். அந்த வகையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்பதாவது வருஷம் கிறிஸ்மஸ் நாள் அன்னைக்கு வந்து பிர்சா முண்டாவும் அவங்களோட ஆதரவாளர்களும் வந்து வன்முறையை கையில் எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷத்தில் இதனால் பிர்சா முண்டா வந்து கைது செய்யப்பட்டார். அதன் மூலியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் முதல் இந்திய சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் நடந்த பெருங்கிளர்ச்சியை தான் வந்து நம்ம முதல் இந்திய சுதந்திர போர்னு சொல்கிறோம். இது வந்து வங்காளத்தில் வந்து சிப்பாய் கழகமாக தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா இந்தியாவில் இருக்கிற பல பகுதிகளுக்கு பரவி இது வந்து முதல் இந்திய சுதந்திர போராக வலுப்பெற்றுச்சு. முதல் இந்திய சுதந்திர போர் நடைபெற்றதற்கான காரணங்கள்: ஆங்கிலேய இந்தியாவின் இணைப்பு கொள்கைகள். இந்தியாவில் இருக்கிற பகுதிகளை இணைச்சிக்கிறதுக்கு ஆங்கிலேயர்கள் ரெண்டு விதமான கொள்கையை பின்பற்றினாங்க. ஒன்று வந்து மேலாதிக்க கொள்கை, ஒன்று ஒன்று வாரிசிழப்பு கொள்கை. மேலாதிக்க கொள்கைனா ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள ரொம்ப உயர்வாக வந்து நினச்சாங்க. உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பகுதிகளும் வந்து கைப்பற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி நினச்சாங்க. அது மூலிமா மேலாதிக்க கொள்கை மூலிமா நிறைய பகுதிகளை வந்து இணைச்சிக்கிட்டாங்க. அடுத்து வாரிசிழப்பு கொள்கை. வாரிசிழப்பு கொள்கைனா ஒரு பகுதி ஆட்சி செய்கிற மன்னருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லைன்னா அந்த பகுதியை வந்து ஆங்கிலேயர்கள் அவங்க கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்க. ஆண் வாரிசு இருந்தால் அரசரோட இறப்புக்கு அப்புறம் அந்த வாரிசு வந்து அந்த பகுதியை ஆட்சி செய்வாங்க. ஆண் வாரிசு இல்லாத பட்சத்தில் அந்த மன்னர் இறந்ததுக்கு அப்புறமா ஆங்கிலேய அரசு வந்து அந்த பகுதியை இணைச்சிக்குவாங்க. அடுத்து இந்திய கலாச்சார உறவுகள் மீது தீவிரத்தன்மை இல்லாதது. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாவது வருஷம் சிப்பாய்கள் வந்து அவங்க நெற்றியில் சமய குறியீடுகளை இடக்கூடாதுன்னும் தாடி மீசையை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஆங்கிலேய அரசு வந்து இராணுவ சட்டம் ஒன்று இயற்றினாங்க. இந்துக்கள் வந்து நெற்றியில் சமய குறியீடுகளை இடுறத வழக்கமாக கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து தாடி வளர்க்குறதுல வந்து ஆர்வம் கொண்டிருந்தாங்க. ஆங்கிலேய அரசு வந்து இது ரெண்டுக்கும் தடை விதித்தது. இந்து மற்றும் முஸ்லீம் சிப்பாய்களிடையே வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலாவது வருஷம் பராக்பூரில் இருக்கிற சிப்பாய்களை வந்து கடல் வழியாக பர்மா செல்ல சொன்னாங்க. இது வந்து சிப்பாய்கள் வந்து மறுத்தாங்க. ஏன்னா வந்து கடல் கடந்து போனால் அவங்களோட ஜாதியை வந்து அவங்க இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி இந்திய இந்தியர்கள் வந்து நம்பினாங்க. அடுத்து இந்திய சிப்பாய்களுக்கிடையே வந்து பாரபட்சம் காட்டப்பட்டுச்சு. இராணுவத்தில் ஆங்கிலேய சிப்பாய்களுக்கு அதிக சம்பளமும் இந்திய சிப்பாய்களுக்கு வந்து குறைந்த சம்பளமும் வந்து வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேய சிப்பாய்கள் வந்து இந்திய சிப்பாய்களை ரொம்பவே மரியாதை குறைவாக வந்து நடத்துனாங்க. அடுத்து புதிய ரகமான என்ஃபீல்டு துப்பாக்கி வந்து அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. அந்த துப்பாக்கியோட தோட்டாக்கள் வந்து பசு மற்றும் பன்றியோட கொழுப்பு தடவப்பட்ட மேலுறைகளை வந்து கொண்டிருந்துச்சு. இதை வந்து ஹிந்து மற்றும் முஸ்லீம் படை வீரர்கள் வந்து உபயோகிக்க மறுப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா இந்துக்கள் வந்து பசுவை வந்து புனிதமான விலங்காக கருதுனாங்க. இஸ்லாமியர் வந்து பன்றியை வந்து வெறுப்புக்குரிய விலங்காக கருதுனாங்க. பன்றி வந்து ஒரு தடை செய்யப்பட்ட உணவாக வந்து இஸ்லாமியத்தில் இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் மங்கள் பாண்டேங்கிற சிப்பாய் அவரோட ஆங்கிலேய அதிகாரியை தாக்குனார். அதனால அவரை வந்து ஆங்கிலேயர்கள் கைது செஞ்சு தூக்கிலிட்டாங்க. இதன் மூலியமாக வந்து இந்த சிப்பாய் கலகம் நாடு முழுவதும் வந்து பரவுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் சிப்பாய்கள் டெல்லியிலேருந்து செங்கோட்டையை நோக்கி வந்து அணிவகுத்து போனாங்க. அந்த டைமில் இர இரண்டாம் பகதூர் ஷா வந்து இந்துஸ்தானத்தோட ஒரு மாமன்னராக பொறுப்பேற்றார். இந்த சிப்பாய் கலகம் நாடு முழுவதும் பரவுனாலும் கூட இந்த கலகம் வந்து தோல்வியிலேயே முடிஞ்சு. ஆங்கிலேயர் வந்து இந்த சிப்பாய் கலகத்தை அடக்குனாங்க. டெல்லி, மீரட், ஆக்ரா, அலகாபாத், பனாரஸ் இந்த பகுதிகளெலாம் வந்து ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. இரண்டாம் பகதூர் ஷா வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு பர்மாவுக்கு வந்து கொண்டு போகப்பட்டார். அதுக்கப்புறம் இராணுவ சட்டம்லாம் வந்து ரொம்பவே கடுமையாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் நவம்பர் மாதத்தில் இந்திய அரசு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆங்கிலேயர் வந்து இந்த சிப்பாய் கழகத்தை எப்படி அடக்குனாங்கன்னா, அவங்க வந்து பிரித்தாளும் கொள்கையை வந்து யூஸ் பண்ணாங்க. இந்தியா வந்து ஜாதி மதம்னு சொல்லி நிறைய பிரிவுகளாக பிரிந்திருந்துச்சு. அதை வந்து ஆங்கிலேயர் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரித்தாளும் கொள்கை மூலியமாக வந்து இந்த முதல் இந்திய சுதந்திர போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அடுத்து இண்டிகோ கிளர்ச்சி. இண்டிகோ கிளர்ச்சி வந்து கருநீல சாய கிளர்ச்சின்னு சொல்லி அழை அழைக்கப்பட்டுச்சு. இந்திய விவசாயிகள் வந்து இண்டிகோவை பயிரிடணும்னு சொல்லி ஆங்கிலேய ஆங்கிலேய பண்ணையாளர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து அது பயிரிட்டதுக்கு அப்புறமா அதுக்கு குறைந்த விலையை வந்து நிர்ணயிச்சாங்க. விவசாயிகள் வந்து இதனால் ரொம்பவே நஷ்டத்துக்குள்ளானாங்க. தீனபந்து மித்ரா எழுதின நீல் தர்பன்கிற நாடகத்தில் வந்து இந்த விவசாயிகளோட அவல நிலைகளை பற்றி எடுத்து கூறியிருந்தாங்க. அடுத்து தக்கான கலவரம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தஞ்சாவது வருஷம் வந்து இந்த தக்கான கலவரம் நடந்துச்சு. அதிக வட்டிக்கு பணம் வழங்கும் வட்டிக்காரர்களை எதிர்த்து வந்து இந்த தக்கான கலவரம் வந்து நடைபெற்றுச்சு. இதை தொடர்ந்து படித்த இந்தியர்கள் வந்து சுதந்திரம் பெறதுக்காக நிறைய அமைப்புகள் சங்கத்தை வந்து நிறுவினாங்க. அதில் சில அமைப்புகள் சென்னை வாசிகள் சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் நிறுவப்பட்டுச்சு. அப்புறம் கிழக்கிந்திய அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாவது வருஷமும் சென்னை மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாவது வருஷமும் அமைக்கப்பட்டுச்சு. அடுத்து பூனா சர்வஜனிக் சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாவது வருஷம், பம்பாய் மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாவது வருஷமும் அமைக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இந்திய தேசிய இயக்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் நிறுவப்பட்டுச்சு. ஏஓ ஹியூம் வந்து காங்கிரஸை உருவாக்குறதுக்கு அவரோட சேவைகளை வழங்கினார். இந்திய தேசிய இயக்கத்தோட முதல் தலைவராக வந்து உமேஷ் சந்திர பானர்ஜி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய தேசிய இயக்கம் வந்து ரெண்டு பிரிவுகளாக பிரிஞ்சிருந்துச்சு. ஒன்று வந்து மிதவாதிகள், ஒன்று ஒன்று தீவிர தேசியவாதிகள். மிதவாதிகள் வந்து காந்தியடிகள் மற்றும் அவரோட ஆதரவாளர்களாக இருந்தாங்க. அடுத்து தீவிர தேசியவாதிகள். மிதவாதிகள் வந்து அவங்களோட கோரிக்கையை ஆங்கிலேயர்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆங்கிலேயரோட நீதி மேலே ரொம்பவே நம்பிக்கை வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. தீவிரவாதிகள் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து போராடுற விதத்தில் இருந்தாங்க. அந்த வகையில் மகாராஷ்டிராவை சேர்ந்த பாலகங்காதர திலகர், வங்காளத்தை சேர்ந்த பிபின் சந்திரபால், அப்புறம் பஞ்சாபின் லாலா லஜபதி ராய் இவங்கெல்லாம் வந்து முக்கிய தீவிர தேசியவாத தலைவர்களாக இருந்தாங்க. அப்புறம் தென்னிந்தியாவில் வ உ சிதம்பரனார் வந்து சுதேசி கப்பல் நிறுவனத்தை அமைச்சாங்க. இது வந்து தூத்துக்குடி கப்பல் நிறுவனம் அமையறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அடுத்து வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் கட்சன் பிரபுவால் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த வங்கப்பிரிவினை கொண்டு வரப்பட்டதுக்கான காரணம் என்னென்னா வந்து இந்து முஸ்லீம்களை பிரிக்கிறதுக்காக இந்த வங்கப்பிரிவினை வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. சுதேசி இயக்கம் வந்து இதை வந்து ரொம்பவே எதிர்த்தாங்க. அவங்களோட எதிர்ப்பையும் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டுச்சு. அந்த நாள் வந்து துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டுச்சு. அடுத்து தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. இது வந்து ஹோம் ரூல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. தன்னாட்சி இயக்கத்தை நிறுவனது யாருன்னா பாலகங்காதர திலகர் மற்றும் மற்றும் அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் நடந்துச்சு. காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் விரைவில் தன்னாட்சி வந்து அமையணும்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வந்து மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த சட்டம் மூலியமாக தன்னாட்சியை நோக்கி முன்னேறதா உறுதி கூறப்பட்டுச்சு.